ஐயோ, போனோடனே பாம்பு போட்டானா? மெட்ராஸ்ல எத்தனையோ இடமெல்லாம் இருக்கு, அந்த இடத்தையெல்லாம் விட்டுட்டு இந்த வீட்டுல வந்து சாகுறீங்க.
இங்க வந்து சாகணும் தலை எழுதிருக்கும் போது யாரை மாத்த முடியும்? எல்லாம் விதி எப்பா விதி.
ஆமா, மொத்தமா நீங்க குடும்ப ஜெயிலுக்கு போக வேண்டிய விதி இருக்கும்போது அதை யார் மாத்த முடியும்?
ஏன்
உன் வீட்டுல தானே டெத்து, நீ தானே வீட்டு ஓனர்.
இல்லையே இவ.
நான் இல்ல, இவோ.
உங்க வீட்டுல செத்தோம்னா நான் இல்ல நான் இல்லைங்கிறீங்களா?
சரி, ஆக வேண்டிய காரியத்தை கவனி.
ஓ, பண்ணலாமே. போன் எங்க இருக்கு?
எதுக்கு?
உங்க குடும்பத்தை உள்ளதில்ல போலீஸ்க்கு போன் பண்ண போறேன்.
அச்சோ,
என்ன கூட்டம் என் ரூம்ல?
பப்ளிக் மீட்டிங், நீங்களும் கலந்துக்கிறதா கலந்துக்கலாம்.
யார் அது? ஆனந்த்? என்னாச்சு?
பார்த்தா தெரியல, படுத்திருக்கார், கையில கண் இருக்கு, நெத்தியில பிளட் இருக்கு, இதுக்கு மேலே தூங்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறியா?
விளையாடாதீங்க, என்ன சொல்லுங்க.
யோ, விளையாடலையா? உன் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு மேல வந்தா பெட்டி திறந்தா துப்பாக்கி எடுத்தா சுட்டுட்டு செத்து போயிட்டான். ஏன் உங்களுக்குள்ள ஏதாவது பழைய பிளாஸ்பேக் இருக்கா?
இருக்குண்ணே.
அடங்கப்பா, இவன் பயங்கர டுபாகர்.
பாவி,
இது நோட்டெடுப்புகிறடா சாமி.
மீட்டர் போட்டு டாக்ஸில போலாமா?
ஆமாமா,
என்னடா விளையாட்டுது?
என்னடா
பயந்துட்டு தெரியுமா? எப்பட வந்த? என்ன விளையாட்டு இது?
ஏய்.
அப்பா, என்னையே அடிச்சிட்டல. இரு இரு, இப்ப கார் பிரேக்க கழட்டிட்டேன், உன் கதையே மாறப்போகுது.
ஓ, what beauty. நீ வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால உன் அழகு தெரியல, நீ நல்லா தாண்டி இருக்க.
சும்மா இருங்க. நேத்தே நம்ம பையன் பார்த்து நம்ம மானத்தை வாங்கிட்டான்.
ச்சே, அந்த பனாதி பயலுக்கு ஒரு முடிவு கட்ட முடியலையே என்னால.
உங்க கூட பேச மாட்டேன், என்ன தொடாதீங்க.
ஏன்?
எதிர்த்து விட்டு அம்புஜத்தை பாத்தீங்களா? அவங்க புருஷன் எங்கெங்கயோ கூட்டு போறாங்களா? நீங்க ஒரு நாளாவது கூட்டு போறீங்களா?
நான் ட்ரை பண்றேன், அவ வரமாட்டேங்கிறாடி.
நான் அம்புஜத்தை சொல்லிங்க, என்ன சொல்றேன்?
ஓ, நான் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். ஆல்ரைட், இன்னைக்கு நீ, நான், நம்ம பையன் 3 பேர் சர்க்கஸ் போறோம்.
நிஜமாவா?
இன்னைக்கு கிளைமேக்ஸ் அவனுக்கு அங்கதாண்டி ஆரம்பம். வா வா.
டேய், நீ நானும் உங்க அம்மா 3 பேர் சர்க்கஸ் போறோம்.
என்னப்பா?
போய் வண்டியில ஏறு.
ஐயோ, டாக்ஸியா? டாக்ஸில நீங்க போங்க, நான் ஆட்டோல வரேன்.
பொறுக்கி 2 லட்ச ரூபா கொடுத்து டாக்ஸி வாங்கி வச்சிருக்கேன், நீ ஆட்டோல வரியா? போய் ஏறு. வரையா.
வாடா.
மிதிச்சுன்னா சாணிகணியில வந்துரு.
எனக்கு வண்டியை கொஞ்சம் இந்த பக்கமா நிறுத்துங்களேன்.
எதுக்கு?
பையனுக்கு மிச்சர் வாங்கிட்டு போலாம்.
என்னது மிச்சர் வாங்குறியா?
ஆமாங்க.
ஏய், பிரேக் காணண்டி.
என்னது? பிரேக்க காணுமா?
பிரேக் இல்லடி.
ஐயோ பாத்துங்க, வண்டி வந்துட்டு இருக்குதுங்க.
ஐயோ
ஐயோ,
ஏய், இப்ப என்னடி பண்றது? ஒண்ணுமே புரியலையா. ஐயோ, என்ன பண்றது?
ஏத்த மாதிரி வண்டி வந்துட்டு இருக்குதுங்க, பயமா இருக்கு.
ஓ ஓ, லாரி வருது.
ஐயோ பாத்து போங்க. பக்கம் இந்த பக்கம். அட பாவிங்களா, அநியாயமா என் புருஷனை கொன்னுட்டீங்களே. உங்களுக்கு கண்ணு தெரியல, இப்படி என் வாழ்க்கைய கவுத்துட்டீங்களே.
பாத்து பேசுமா. இவர் யார் தெரியுமா? மினிஸ்டர்.
மாடசாமி, உணர்ச்சி வசப்படாத. அவர் இன்னும் மினிஸ்டர் ஆகல. அந்த அம்மா புருஷன் செத்தது போலீஸ் கேஸ் ஆச்சு, ப்ரோக்ராமே கேன்சல். பார்த்து பேசியா.
என்னையா குழப்பறீங்க?
ஏண்டா பார்த்து ஓட்டக்கூடாதா?
அவர் தாங்க பிரேக் இல்லாம நம்ம வண்டியில வந்து விழுந்துட்டாருங்க. இப்போ ஒன்றும் கெட்டு போல. பணத்தை பாத்தீங்களா, நீங்க மந்திரி ஆயிடுவீங்க.
ஓஹோ, அப்படி ஒரு விஷயம் இருக்கா? இத பாருமா, நடந்து நடந்து போச்சு. 25,000 ரூபாய் பணம் கொடுக்கறோம். அர்ஜென்டா பிளைட்டுக்கு போகணும், ஆள விடு.
என் புருஷ உயிருக்கு வெறும் 25,000மா? 50,000 ரூபாய் கொடுங்க, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுவேன்.
பரவாயில்லையே, நம்ம பொண்டாட்டி நல்லா தான் வசூல் பண்றான். My dear son, உங்க அம்மா எவ்வளோட வாங்குறா?
அண்ணே, நெட்டையோ குட்டையோ 50,000 ரூபாய் கொடுத்துருங்க, நம்ம டெல்லிக்கு போகணும்ல.
யோ, 50,000 ரூபாய்க்கு செக் போட்டுக்கிறியா?
இந்தாங்கம்மா.
ம், என்னம்மா ஆக்சிடென்ட் கேஸா?
ஆமா சார்.
301 ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணு.
சார், பாடி நாங்க எடுத்துட்டு போயிடுறோம்.
பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணாம கொடுக்க மாட்டோமா? நாளைக்கு ஜிஹெச்ல இருந்து வாங்கிக்க.